அருள்மொழி மணவாளனின் ஏஎம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆர் ஜே சோபனா. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் சித்தி அத்தியாயம் பதினொன்று. முத்துராமன் தன் மகளுக்கு சீர்பொருட்கள் கொண்டு வந்து கொடுத்தார். பணமும் கொடுக்க அதை மரகதமும் ஜீவானந்தமும் வேண்டாம் என்று மறுத்தனர். பின்னர் உமாவிடம் கொடுத்து விடும்படி சொல்லிவிட்டான் ஜீவானந்த். இந்த பணத்திற்காக தன் தந்தையை சித்தி திட்டுவார்களோ என்று பயந்து வாங்க மறுத்து கொண்டிருந்தாள். தந்தையின் வற்புறுத்தலையும் அவள் மறுப்பதையும் போனை பார்த்தவாறே வேடிக்கை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் ஜீவானந்த். சற்று நேரத்திற்கெல்லாம் மதிய உணவு தயாராகிவிட்டது என்று அனைவரையும் உணவு உண்ண அழைத்தார் மரகதம். உமாபாரதி உறங்கிக் கொண்டிருந்த அஞ்சலியை மெதுவாக எழுப்பி சாப்பிட அழைத்து வந்தாள். அவளின் செய்கையை மெச்சியபடி பார்த்தார் மரகதம். உமாபாரதியும் அஞ்சலியை அவனது அருகில் அமர வைத்துவிட்டு அஞ்சலியின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டாள். அவளின் அருகில் அமர்ந்த சரசு, என்னடி இது என்று பார்வையால் கேட்டாள். உமாபாரதியும் புன்னகைத்துக் கொண்டே, இந்த பக்கம் அவ உட்கார்ந்தாதானக்கா அவளுக்கு ஊட்டிவிட எனக்கு வசதியா இருக்கும் என்று சிரித்துக் கொண்டே பரிமாறிய உணவுகளை அஞ்சலிக்கு ஊட்டிவிட்டுக் கொண்டே தானும் உண்டாள். அவளின் ஒவ்வொரு செய்கையிலும் மரகதம் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் ஜீவானந்த் பார்வை உமாபாரதியை சந்தேகமாகவே பார்த்து கொண்டிருந்தது. உணவு வேளை முடிந்ததும் முத்துராமன் தாம் கிளம்புவதாக கூற மரகதம் இருந்து இரவு உணவை முடித்துவிட்டு உமாவை இரவு சடங்கு அனுப்பிய பிறகு செல்லலாமே என்று கேட்டார். ஏனென்றால் முத்துராமன் இருந்தால் ஜீவானந்த் இரவு சடங்கிற்கு அனுமதிப்பான் என்ற எண்ணத்தில். முத்துராமன், இல்ல நான் கல்யாணம் முடிஞ்சதும் நேரா இங்க வந்துட்டேன் இல்லையா, வீட்டுல என்ன நிலைமை இருக்குன்னு எனக்கு தெரியல என்று சொல்லிவிட்டு ஜீவானந்தத்தை பார்த்து, என் மகா இதுவரை கஷ்டம் மட்டும்தான் வாழ்க்கையில பட்டிருக்கா, என்னால கூட அவளை அங்கிருந்து காப்பாத்த முடியல, ஆனா இனி உங்க கூட அவ ரொம்ப சந்தோஷமா இருப்பான்னு நம்புறேன், அவளை நல்லபடியா பாத்துக்கோங்க என்று கண்ணீர் மல்க ஜீவானந்தத்தின் கையை பிடித்து கொண்டு கேட்டார். ஜீவானந்தத்திற்கு இது வேண்டாத திருமணமாக இருந்தாலும் ஒரு தந்தையின் உணர்வை புரிந்து கொண்டு, நீங்க கவலைப்படாதீங்க, அத்தை தன்னோட பொண்ணு மாதிரி அவளை கவனிச்சுப்பாங்க என்று கூறினான். மகளுக்கும் அறிவுரைகள் கூறி மகிழ்வாக வாழும்படி ஆசீர்வதித்துவிட்டு வீட்டில் கலந்து பேசிய பிறகு மறுவீடு அழைத்துச் செல்வது பற்றி போன் செய்கிறேன் என்று கூறினாள். நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக வரவேண்டும் என்று சரசுவும் உமாவிடம் எல்லாவற்றையும் நன்றாக கவனித்துக் கொள் என்று சொல்லிவிட்டு ஜீவானந்தத்திடம் வந்து அவளை நன்றாக கவனித்துக் கொள்ளும்படி கூறினாள். பின்னர் மரகதத்திடம் வந்து, அவ எதையும் வாய் திறந்து கேட்க மாட்டா, நீங்க கொஞ்சம் அவளை பாத்துக்கோங்க என்று கூறினார். மரகதமும், நீங்க கவலைப்பட அவசியமே இல்ல, இங்க உமா சந்தோஷமா இருப்பா, கவலைப்படாம போயிட்டு வாங்க என்று ஆறுதல் கூறி வழி அனுப்பி வைத்தார். அஞ்சலியை தூக்கிய முத்துராமன், சமத்து பிள்ளை என்று அவளின் கன்னம் பிடித்து கொஞ்சி, அம்மாவை பத்திரமா பாத்துக்கோ சரியா என்று சொல்லிவிட்டு, தாத்தா வீட்டுக்கு போனதும் போன் செய்யறேன், நீங்க இந்த தாத்தாவோட வீட்டுக்கு வரணும் சரியா என்று கேட்டார். எதுவும் புரியாவிட்டாலும் சரி என்று தலையை ஆட்டி வைத்தாள் அஞ்சலி. தந்தை கிளம்பும் பொழுது தன்னையும் அறியாமல் வடிந்த கண்ணீருடன் வழி அனுப்பி வைத்தாள் உமா. உமாவின் தந்தை கிளம்பியதும் ஜீவானந்த், நானும் வயல் வர போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். இன்னைக்குதான் கல்யாணம் நடந்திருக்கு, இன்னைக்கு ஒரு நாளாவது வீட்டுல இருக்கலாம் இல்லையா என்று கேட்டார். பதில் சொல்லாமல் தன் புல்லட்டை ஸ்டார்ட் செய்தான் ஜீவானந்த். சரி, சாயங்காலம் சீக்கிரம் வந்துடு என்ற மரகதத்தின் கூற்று காற்றில் கரைந்தது. அவன் சென்றதும் உமாவை சற்று உறங்குமாறு கூறினார் மரகதம். வழக்கமாக மதியம் உறங்கும் பழக்கம் இல்லை என்றாலும் இன்று ஏனோ உமாவிற்கு சிறிது படபடப்பாக இருந்ததால் சிறிது நேரம் படுக்கலாம் என்று தோன்றியது. அஞ்சலி உறங்கிய அறைதான் ஜீவானந்தத்தின் அறை என்று நினைத்து முன்னால் இருந்த சிறிய அறையில் சென்று படுக்கலாம் என்று சென்றாள். தந்தை கொண்டு வந்த தன் உடைமையில் இருந்து மாற்றுப்புடவை எடுத்து உடுத்திக் கொண்டு அங்கிருந்த பாயை விரித்து படுத்துக் கொண்டாள். இன்று காலையில் இருந்து நடந்தவற்றை நினைத்து கொண்டே படுத்திருந்த உமா தன்னையும் அறியாமல் அப்படியே உறங்கிவிட்டாள். அஞ்சலி ஏற்கனவே நன்கு உறங்கிவிட்டதால் கன்றுக்குட்டியுடன் விளையாட ஆரம்பித்து விட்டாள். மரகதமும் சற்று நேரம் ஓய்வு எடுக்க படுத்து விட்டார். அப்படியே நேரம் கடக்க சட்டென்று விழிப்பு தட்டி எழுந்தாள் உமா. மணியை பார்க்க ஐந்தரையாகி இருந்தது. வேகமாக எழுந்து முகம் கை கால் கழுவி அங்கு விளையாடிக் கொண்டிருந்த அஞ்சலியையும் குளிப்பாட்டி வேறு உடை அணிவித்து அலங்காரம் செய்துவிட்டாள். பின்னர் வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றினாள். சற்று அசந்து தூங்கிவிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அங்கு வந்தார் மரகதம். அவர் வரவும் அவருக்கும் தனக்கும் காஃபி கலந்து கொண்டு அஞ்சலிக்கு பால் கொண்டு வந்து கொடுத்தாள்.
ஜீவானந்தத்தின் மனைவியை பார்க்க அக்கம் பக்கத்தினர் ஒவ்வொருவராக வர ஆரம்பித்தனர். வருபவர்களை அன்புடன் வரவேற்று உபசரித்த உமாவை அனைவருக்கும் மிகவும் பிடித்தது. உமாவை பாராட்டி பலர் பேச, சிலர் ஆரம்பத்துல நல்லாதான் இருப்பா, அவளுக்குன்னு ஒரு குழந்தை வரும்போதுதான் இவளோட சுயரூபம் தெரியும் என்று அவளின் காதுபடவே சொல்ல, அதை கேட்டதும் கலங்கி நின்ற உமாவை மரகதம் தவிப்புடன் பார்க்க, சரியாக அந்நேரம் வீட்டிற்கு வந்த ஜீவானந்தத்தின் காதுகளிலும் அவ்வார்த்தைகள் தெளிவாகவே விழுந்தது. அக்கம் பக்கம் உள்ளவர் பேசிய பேச்சுக்கு ஜீவானந்தம் ஆறுதல் சொல்வானா? பொறுத்திருந்து பார்ப்போம்.